திருச்சி கருமண்டபம் பஸ் ஸ்டாப்பில் இளங்காட்டு மாரியம்மன் கோவில் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த விநாயகர் எல்லாமே வித்துட்ருக்காங்க.
நாங்கள் கருமண்டபத்தில் கடை போட்டிருக்கோங்க. நாங்கள் மணப்பாறை, எங்கள் சொந்த தொழில் தான். நாங்கள் குளத்துல மண் எடுத்து வேலை செஞ்சு கொண்டாந்து விற்கிறோம்.
எவ்வளோலேருந்து இருக்குக்கா?
50 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் இருக்கு.
இருக்கா? 50 ரூபா அப்படின்னா எந்த பிளேயர்?
50 ரூபாயில சின்ன பிள்ளையர், அந்த கலர் பிள்ளையர்.
கலர் இல்லாததா?
கலர் இல்லாத 50 ரூபா. இதுவெல்லாம் கலர் அடிச்சதெல்லாம் 100 ரூபா. பெருசெல்லாம் 2000 ரூபா வரும்.
2000 ரூபா வருமா?
இது 2000. கோயில்கிட்ட வந்து இங்கே போட்டுருவோம், எல்லாமே இங்கேயே வந்து வாங்கிக்குவாங்க. சரி.
50 ரூபாலேருந்தே விநாயகர் ஸ்டார்ட் ஆகுறது ஒரு சூப்பரான விஷயம் தாங்க. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்காக விநாயகர் யாராவது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா திருச்சியில் இருக்கீங்க அப்படின்னா கருமண்டபத்தில் வந்து உடனே இப்போவே வாங்கிக்கோங்க. எப்படிலாம் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்ல என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி எங்களுக்கு எப்படி நாள் போச்சு அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் vlogல. நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கான மோதகம் எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் டேக் பண்ணியிருக்கேன். இப்போவே விநாயகர் எல்லாத்தையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.